பீட்ரூட் தொக்கு எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாமா? ரொம்ப ஈஸியான முறையில் சொல்லலாம். வெங்காயம் தக்காளி இல்லாமல் அது எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். பீட்ரூட் இதை மாதிரி எடுத்து தோல் சீவிட்டு இதை மாதிரி எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு நல்லா தண்ணியில் போட்டு அலசிடுங்க. மண் இருக்கும், அலசி இது மாதிரி எடுத்துக்கோங்க.
முடியாதுன்னு சொல்லிடுச்சு.
தண்ணியில் போட்டு எடுத்து அலசி வச்சுக்கிட்டு நம்ம பொடிசாக கட் பண்ணிக்கணும். பாருங்கள், நான் எப்படி பொடிசாக கட் பண்ணி காமிக்கிறேன். இதை பாருங்கள், இது மாதிரி பொடிசாக கட் பண்ணிக்கணும். தொக்கு செய்யறதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். வெங்காயம் தக்காளி நம்ம போட போகிறது இல்லை. அதுக்கு தேவையான பொருட்கள் மிளகாய்த்தூள், உப்பு, மஞ்சாத்தூள், மிளகுத்தூள். எண்ணெய் ஊற்றிட்டு உளுந்து, உப்பு ரெண்டுத்தையும் சேர்த்துட்டு நல்லா வதக்குங்க. இது மாதிரி நல்லா வதக்கிடுங்க. வதக்கிடணும், நல்லா வதக்கிடுங்க. மஞ்சாத்தூள் வதங்கின பிறகு மஞ்சாத்தூள், மிளகாய்த்தூள், மிளகுத்தூள். இப்போ இந்த காய் எடுத்து அதில் சேர்த்துருங்க. சேர்த்துட்டு நல்லா கலரி விட்டுருங்க. கொஞ்சம் போல் தண்ணி ஊற்றிக்கோ. கொஞ்சமாக தண்ணி ஊற்றிட்டு தட்டு போட்டு மூடிடுங்க. சீக்கிரமாக வெந்துடும் இது. இதை பாருங்கள், காய் வெந்துடுச்சு. கொஞ்சம் போல் தண்ணி இருக்குது. அதை வேகமாக வச்சு அந்த தண்ணி கரெக்ட் பண்ணிடலாம். நல்லா வேகமாக வச்சு நல்லா கலரி விட்டுருங்க. தண்ணியெலாம் சுண்டிடும். இதெல்லாம் எவ்வளோ சீக்கிரம் தண்ணி சுண்டிடுச்சு, காயும் வெந்துடுச்சு. இந்த மாதிரி பொடிசாக கட் பண்ணால் டக்குன்னு வெந்துடும். அவ்வளோதான், காய் ரெடி ஆயிடுச்சு. இது தயிர் சாதத்து சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும் சாப்பாட்டுக்கு. நீங்கள் ஒரு முறை இது மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். வெங்காயம் தக்காளி கிடையாது. ஈஸியாக முறையில் டக்குன்னு செஞ்சு சாப்பிட்றலாம். இது தயிர் சாதத்துக்கு மட்டும்தான் நல்லாயிருக்கும். நீங்கள் ஒரு முறை சாப்பிட்டு பாருங்கள்.